Nineteen sixty seven election, nineteen seventy seven election, இந்த எலெக்ஷன்லலாம் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணவங்கள, அசுர பலமும் அதிகார பலமும் நிறைஞ்சவங்களை எப்படி வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் இதை விட ஒரு பொறுமையாக ஒரு மனசனால் பேச முடியுமான்னு தெரில. சாக போகிற கிழவனை கூப்பிட்டு கொஞ்சம் அரசியல் பேசுகிறான்னா கூட அவன் கொஞ்சம் உற்சாகமாக பேசுவான். இந்த வாயில் பால் வடிஞ்சிட்டே பேசுவாங்கல்ல, nineteen sixty seven nineteen seventy seven already. என்னப்பா உனக்கு பிரச்சனை? சினிமாவில் வந்து நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதி பரு வீடு போய் சேர மாட்டேன், யார் அடித்தா பொறி தெரிஞ்சு பூமியில் கிடைக்கல அவன் தாண்டா தமிழுங்கிறது. இங்கே அரசியல் பேச வந்தால் ஆல்ரெடி தொடர்ந்து, ஆல்ரெடி தொடர்ந்து ரெண்டும் ஒரே வார்த்தை தான். ஆல்ரெடினா அதுக்கு முன்னாடி, தொடர்ந்துனா அது ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்த nineteen sixty seven seventy seven எலெக்ஷனில் என்னையா தமிழ், என்னையா அரசியல்?